பேங்னு சொல்லப்படுற பெரு வெடிப்புனால தான் நம்மளோட பிரபஞ்சமே உருவாக ஆரம்பிச்சது. அப்படி உருவான பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான கேலக்சிஸ் உருவாக ஆரம்பிச்சது. அதுல ஒரு கேலக்ஸி தான் நம்மளோட மில்கி வே கேலக்ஸி.
டீச்சர் நடத்தல இல்லையா?
பின் சுமார் 460 கோடி வருடங்களுக்கு முன் ஒரு நெபுலால இருந்த வாயுக்களும் தூசுக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம சூரியன் உருவாக ஆரம்பிச்சது.
மில்கி வே பால்வெளி அண்டம் நடத்தணுமா?
சூரியன் உருவானதுக்கு அப்புறம் எஞ்சி இருந்த வாயுக்கள், தூசிக்கள், பாறைகள் எல்லாம் சூரியனோட ஈர்ப்பு விசையில சூரியனை சுத்தி வலம் வர ஆரம்பிச்சது. அப்படி வலம் வரப்ப அந்த பாறைகள் ஒன்னோடு ஒண்ணு மோதி அந்த பாறைகள்ல இருந்த இயல்பான ஈர்ப்பு விசையால ஒண்ணு சேர்ந்து கிரகங்களா உருவாக ஆரம்பிச்சது. அதுல ஒரு கிரகம் தான் நம்மளோட பூமி.
இதான் சூரியன், இது என்னது?
அந்த காலகட்டத்துல பூமி ஒரு நெருப்பு பந்தா தான் இருந்தது. பூமியோட மேற்பரப்பு முழுக்க எரிமலை குழம்புகளால் நிரம்பி இருந்தது. காற்றுக்கு பதிலாக கார்பன் டை ஆக்சைடும் நைட்ரஜன் கேஸும் பரவி பூமியோட வெப்பநிலை சுமார் 4700 டிகிரி செல்சியஸா கொதிச்சுக்கிட்டு இருந்தது.
திருப்பி டீச்சர்.
அந்த டைம் பீரியட்ல பூமி மேல நிமிஷத்துக்கு சுமார் 400ல இருந்து 500 விண்கற்கள் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்திருக்கு. விழுற விண்கற்கள் எல்லாமே மெல்ட் ஆகி பூமிக்குள்ளே இணைஞ்சி பூமியோட நிறையும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இப்படி குட்டி குட்டி விண்கற்கள் விழுந்துகிட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த தேயா அப்படின்ற ஒரு இளம் கிரகம் நம்ம பூமி மேல மோதி இருக்கு. இந்த மோதல்ல தூக்கி வீசப்பட்ட பாறைகளும் டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் பூமியை சுத்தி வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வலம் வந்த தூசிகளும் பாறைகளும் ஒண்ணு சேர்ந்துதான் நிலவா உருவாகி இருக்கு. ஆரம்ப காலத்துல பூமி மாதிரியே நிலவும் ஒரு நெருப்பு பந்தாதான் இருந்துச்சு. ஆனா விண்வெளியோட அதிகப்படியான குளிர்ச்சினால நிலவோட வெப்பநிலை சீக்கிரமாவே படிப்படியாக குறைஞ்சி முழு நிலவா மாறி இருக்கு. அண்ட் நிலவு உருவான புதுசுல அது பூமிக்கு ரொம்பவே பக்கத்துல, அதாவது சில ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல தான் இருந்திருக்கு. கோடிக்கணக்கான வருடங்கள் போக போக நிலவு பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய் இன்னைக்கு 3,86,000 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
இது நம்ம பூமி, இது சூரியன், அது பூமி, இது நிலா.
இன்னமும் வருஷத்துக்கு 3.8 சென்டிமீட்டர் தூரம் விலகி போய்கிட்டு தான் இருக்கு. நிலவு உருவான பிறகும் பூமியோட வெப்பநிலை மட்டும் குறையாம அப்படியே தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல பூமியோட சுழற்சி ரொம்பவே வேகமானதா இருந்திருக்கு. ஒரு நாளோட பகல் நேரம் வெறும் 6 மணி நேரமா தான் இருந்திருக்கு. பின் 80 கோடி வருடங்களுக்கு பிறகு பிளானட் ஃபார்மேஷன் டெப்ரிஸ்னு சொல்லப்படுற ஒரு வகையான விண்கற்கள் கூட்டம் சரமாரியா பூமி மேல வந்து விழ தொடங்கியிருக்கு. ஆச்சரியம் என்னன்னா இந்த விண்கற்கள் தான் நம்ம பூமிக்கு முதன் முதலா தண்ணீரை கொண்டு வந்திருக்கு. ஆமாங்க, இந்த பிளானட் ஃபார்மேஷன் டெப்ரிஸ்னு சொல்லப்படுற விண்கற்கள்ல ஒரு விதமான நீர் மூலக்கூறுகள் இருக்கும். அந்த நீர் மூலக்கூறுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த விண்கற்கள்ல பனிக்கட்டிய உறைந்த நிலையில இருக்கும். ஸோ இந்த நீர் மூலக்கூறுகள்
போதுமா டீச்சர்?